Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு நிறைவு ஆண்டு, இந்திய விமானப்படையின் தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு நிறைவு ஆண்டையொட்டி இன்று சென்னையில் விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. சென்னை மெரினாவை நோக்கி பல லட்சக்கணக்கான மக்கள் தற்போது படையெடுத்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் மக்கள் இந்த இடத்திற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது சென்னையின் பிரதான சாலைகளாக இருக்கக்கூடிய மெரினாவை ஒட்டியிருக்கக்கூடிய சாலைகள் அனைத்திலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை காண்பதற்கு ஏற்கனவே ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த ஒத்திகை நிகழ்ச்சியிலும் கூட மக்கள் அலைக்கடல் என திரண்டு வந்தார்கள். தற்போது ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெரும்பாலான மக்கள் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது லட்சக்கணக்கான மக்கள் சென்னை மெரினாவை நோக்கி படையெடுத்து வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பேருந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அங்கு சரி போதிய வசதி இல்லாத காரணத்தால் மக்கள் நடந்தே செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அதே போல சென்னை மெட்ரோ ரயில் ஆகட்டும், புறநகர் ரயில் ஆகட்டும், அனைத்து ரயில் ரயில்களுமே தற்போது முழுவதுமாக நிரம்பி வழிகின்றன. மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள். போதிய பாதுகாப்பான வசதியை தமிழ்நாடு போலீசார் செய்திருக்கிறார்கள். சென்னை மாநகர காவல் ஆணையர் உத்தரவின்படி பல பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நீங்கள் தற்போது பார்க்கலாம், மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த விழாவை பார்த்து இந்த சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக மெரினா கடற்கரை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள்.